இந்த வானத்தையும் பூமியை படைத்த ஒரு சக்தி, சக்தி என்ன அப்படிங்கிறது இன்னைக்கு உலகத்துல இருக்கக்கூடிய எழுநூறு கோடி ஜனங்கள் இருக்கிறதாக சொல்றாங்க. அதுல பல கோடி மக்களுக்கு வந்துட்டு அந்த சக்தி என்னன்னு சொல்லி தெரியல. மனுஷனுக்கு வந்து ஆண்டவரு கடவுள் வந்து ஆறு அறிவை கொடுத்திருக்காருன்னு சொல்லி பார்க்கிறோம். மிருகங்களுக்கெல்லாம் ஐந்து அறிவும், மனுஷனுக்கு ஆறு அறிவு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த ஒரு அறிவு என்ன அப்படின்னு சொல்லி கேட்டா மிக எளிதாக விளங்கிக் கொள்ள முடியும். அந்த ஒரு அறிவு பகுத்தறிவு என்று சொல்லி. பகுத்தறிவுன்னு சொன்னாலே இது எது உண்மை எது பொய் அப்படிங்கிறதை, இது எது நீதி எது நியாயம் அப்படிங்கிறதை தெரிந்து கொள்ள வேண்டும். ஒரிஜினலா டூப்ளிகேட்டா என்ன அப்படிங்கிறத அறிந்து கொள்வதுதான் பகுத்தறிவு. இந்த பகுத்தறிவு மனுஷனுக்கு ஆண்டவர் கொடுத்தது. மனுஷனை வந்து ஆண்டவர் தான் படைச்சார், அப்படிதான் பைபிள் சொல்லுது. மனுஷனை வந்து ஆண்டவர் படைச்சார். எப்படி படைச்சார்னா மண்ணுனால உருவாக்கினார் அப்படின்னு சொல்லி. நீங்க குளிக்க போறீங்க, ஆத்துல குளிக்கிறோம், நம்ம பாத்ரூம் நின்று குளிக்கிறோம். நீங்க எத்தனை முறை குளிச்சாலும் சரி, நீங்க குளிச்சுட்டு நல்லா சோப்பு போட்டு குளிச்சுட்டு நல்லா ஒரு வெள்ளை துணியை எடுத்து உங்க உடம்புல வந்து நீங்க இப்படி லேசா துடைச்சு பாருங்க, அதுல அழுக்கு வரும். ஏன்னா மனுஷன் மண்ணு அப்படிங்கிறதுக்கு அதான் அடையாளம். மனுஷனை கடவுள் படைத்தார். எப்படி படைத்தார்னா ஒரு மிருகமாக படைக்கவில்லை, ஒரு பறவையாக படைக்கவில்லை, மற்ற விலங்குகளாக படைக்கவில்லை. மனுஷனை வந்துட்டு ஆண்டவர் தம்முடைய சாயலிலே படைத்தார்னு சொல்லி பார்க்கிறோம். அவருடைய சாயல்ல படைத்திருக்கிறார். படைத்தது மட்டுமின்றி அவனுக்கு ஜீவனை கொடுத்திருக்கிறார். சுவாசத்தை கொடுத்து ஜீவனை கொடுத்திருக்கிறார். அந்த மனுஷன் ஜீவ ஆத்மாவான என்று சொல்லி பார்க்கிறோம். இந்த ஜீவ ஆத்மாவை பெற்றுக்கொண்ட மனுஷன் இன்னைக்கு மனுஷனாகத்தான் என்ன செய்யணும், வாழணும். மாறாக இந்த மனுஷன் காலப்போக்கில் எப்படி மாறி விடுகிறான் அப்படின்னு சொன்னா ஒரு மிருகத்தை போல மாறிவிடுகிறான். மிருகத்தை போல மாறும்போது இவனுக்கு யாரை அடையாளம் கண்டுபிடிக்க முடியல. அம்மா யாரு, அப்பா யாரு, அண்ணன் யாரு, தங்கச்சி யாரு அப்படிங்கிறதை குறித்து இவனால கண்டுகொள்ள முடியல. அம்மாவை அடிச்சு கொன்னுறான், அப்பாவை அடிச்சு கொன்னுறான், மனைவி அடிச்சு கொன்னுறான், கூட பிறந்த அண்ணன் தம்பிகளை அடிச்சு கொன்னுறாங்க. காசுக்காக பணத்துக்காக என்ன வேணாலும் செய்யறாங்க. இந்த மனுஷன் அவன் நீசனா மாறி விடுகிறான். இப்படிப்பட்ட கொடூரமான இந்த மனுஷன், இந்த கொடூரமான இந்த மனுஷனை ஒரு நல்ல மனுஷனாக மாற்ற வேண்டும் என்பதற்காகத்தான் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பதாக இயேசு இந்த உலகத்திலே வந்தார் அப்படின்னு சொல்லி நாங்கள் நம்புகிற பைபிள் சொல்லுகிறது. பைபிள் அப்படிங்கிறது வந்துட்டு ஒரு கட்டுக்கதை அல்ல, ஏதோ ஒரு மனுஷன் எழுதுறது அல்ல, அது கடவுளுடைய வார்த்தை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பைபிள் வசனம் சொல்லுகிறது, ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது என்று சொல்லி. அப்போ வார்த்தையாகிய கடவுள் இந்த பைபிள் வசனத்தின் மூலமாக தன்னை உலகுக்கு வெளிப்படுத்துகிறார். இந்த இயேசுவானவர் ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்பதாக எல்லா மனுஷருடைய பாவத்துக்காக அவர் பலியானார். இப்போ பாவத்திற்கு பிராயச்சித்தம் செய்யணும், பரிகாரம் செய்யணுங்க. இது வந்துட்டு ஒரு எல்லாருமே தெரிந்த ஒரு உண்மை. கோயில் குளங்கள்ல போய் இதுக்கு கர்மம் செய்யணும், இதற்கு பரிகாரத்தை தேடிக்கொள்ளணும். இல்லை அப்படின்னு சொன்னா அந்த பாவம் அவங்களை கொன்னுரும் அப்படின்னு சொல்லி எல்லாருமே சொல்லுவது உண்டு. இது உலகம் அறிந்த ஒரு உண்மை. அப்ப இன்னைக்கு பரிகாரம் செய்தாலும் பாவத்திலிருந்து மீள முடியல, மனுஷன் மனுஷனாக மாற முடியல. ஏன் என்று சொன்னால் பரிகாரம் சிலுவையிலே நமக்காக நிறைவேற்றப்பட்டது. அதான் இயேசு சிலுவையிலே நமக்காக ரத்தம் சிந்தினார். ரத்தம் சிந்தி அவர் மரித்தார். அவர் என்ன பண்ணாரு சொன்னா, நமக்கு பரிகாரமாக, பரிகாரியாக சிலுவையிலே நம்முடைய பாவத்தை சுமந்தார். இந்த ஒரு உண்மையை மனித சமுதாயம் அறிந்து கொள்ள வேண்டும் என்கிற நோக்கோடு தான் எங்களுக்கு முன்னாடி பேசுனாங்க, அதுக்கு முன்னாடி பேசுனாங்க, இப்ப நாங்களும் பேசிக் கொண்டிருக்கிறோம். இனி எங்களுக்கு பின்னாடி வரக்கூடியவங்களும் பேசுவாங்க. எல்லாரும் பேசுவது ஒன்றுதான், யாரும் மாத்தி மாத்தி பேசவில்லை, ஒரே உண்மையைத்தான் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இயேசு கிறிஸ்து என்பவர் நமக்காக, நம்முடைய பாவத்துக்காக சிலுவையிலே அவர் என்ன பண்ணார்? பலியானார். இப்போ இந்த உண்மையை, இந்த சத்தியத்தை நீங்கள் தெரிந்து கொண்டால் உங்க வீட்டுல, உங்க குடும்பத்துல, உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில நீங்க விடுதலை அடைய முடியும். இந்த விடுதலை இன்னைக்கு எல்லாருக்கும் கிடைச்சா? இல்ல. குடிக்கிற கணவன், அடிக்கிற மனைவி, அடி வாங்குற மனைவி, அடிக்கிற கணவன், குடும்பத்துல என்ன இல்ல, சமாதானம் இல்ல, வேலை செய்யறதெல்லாம் மதுபான கடைக்கு போகுது. இப்போ நம்முடைய அரசாங்கம், மத்திய மாநில அரசாங்கத்தால சாராய கடையை நடத்தாம ஆட்சி பண்ண முடியாது. ஏன்னா இதுலதான் வருமானம் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு அப்படிங்கிறதுனால இத அவங்களால என்ன செய்ய முடியல, நிறுத்த முடியவில்லை. மதுபான கடைகளை திறந்து ஆங்காங்கே திறந்து வைத்து விற்பனை செய்து அதுல கிடைக்கக்கூடிய லாபத்தை வைத்து நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லி நமக்கு எல்லாருக்கும் தெரிந்த உண்மை. இது சொல்லப்போனா தவறு, இதை செய்யக்கூடாது, அரசாங்கம் இதை செய்யக்கூடாது. இந்த மதுபான கடைகளை திறந்து வைப்பது நம்முடைய நாட்டுக்கும் வீட்டுக்கும் அது பெரிய சாபக்கேடு. அதனால வந்துட்டு இன்றைக்கு ஒரு அளவுக்கு ஒரு ஸ்டேஜ் அடைந்ததான ஆணும் பொண்ணும் குடிக்க ஆரம்பித்து விட்டார்கள், குடிக்க அடிமையாய் கொண்டிருக்கிறார்கள். எங்க பார்த்தாலும் பாட்டில், தேயிலைக்காட்டுல பாட்டில், எங்கேயாவது பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு சமவெளியில பார்த்தோன்னு சொன்னா ரெண்டு பேரும் மூணு பேர் சேர்ந்து குடிக்கிறாங்க, குடும்பம் குடும்பமா குடிக்கிறாங்க. குடிச்சு குடிச்சு குடும்பமா அழிஞ்சு அவங்களும் அழிஞ்சு போறாங்க. குடிக்கும் போது அவங்களுடைய அந்த போதை அவங்க உள்ள போன உடனே அவங்களுடைய கான்சன்ட்ரேஷன் மாறி என்ன செய்யுது, யாரு என்னன்னு ஒண்ணுமே விளங்காத ஒரு மிருகத்தை போல, ஒரு குருடனை போல தடவி கொண்டு அலைகிறாங்க. இரண்டாவது, அவங்களுடைய உள் உறுப்புகள் பாதிக்கப்படுகிறது, ஹார்ட் பாதிக்கப்படுகிறது, நுரையீரல் பாதிக்கப்படுகிறது, கிட்னி பாதிக்கப்படுகிறது. அவங்களுடைய ரத்தத்துல அந்த அந்த விஷத்தன்மை கலந்து அவருடைய ரத்தம் விஷமாக மாறிவிடுகிறது. அவருடைய நரம்புகள் எல்லாம் சுருங்கி போய்விடுகிறது. அவங்களுடைய எலும்புகள் எல்லாம் உலர்ந்து போய்விடுகிறது. கண் பார்வை மங்கி விடுகிறது. கொஞ்ச நாளுக்கு அப்புறம் என்ன ஆகும்? அப்படியே தீரா நோயாளியாக மாறிவிடுறாங்க. அப்புறம் அந்த குடும்பத்தில் இருக்கிறவங்க இந்த நபரை ஆஸ்பத்திரிக்கு அழைச்சிட்டு போவாங்க. அங்க போய் டாக்டர் டெஸ்ட் பண்ணிட்டு சொல்லுவாரு, இவருக்கு கிட்னி போச்சு, இவருக்கு ஹார்ட் வீக் ஆயிட்டு, நுரையீரல் பாதிக்கப்பட்டு விட்டது, இவருக்கு கேன்சர் வந்துட்டு, பிரெயின் டியூமர், மூளையில கேன்சர், அவருடைய வயிற்றுல கேன்சர் வந்துட்டு என்றெல்லாம் சொல்லி மருத்துவர்கள் சொல்லும் போது அந்த குடும்பம் பரிதாபப்படுறாங்க. இவரை காப்பாற்றுவதற்காக வட்டிக்கு வாங்குறது, நகையை கொண்டு அடகு வைக்கிறது, இருக்கிற வீட்டை விற்கிறது, வண்டியை விற்கிறது, நிலத்தை விற்கிறது, எல்லாத்தையும் வித்து இந்த நபரை குணமாக்க முடியுமா? இல்ல. கடைசியில வந்து பல லட்சங்கள் செலவு பண்ணியும் அந்த நபரால் உயிர் வாழ முடியாத ஒரு வேதனையான நிலையை பார்க்க முடிகிறது. அப்புறம் ஒரு செய்தி வரும், இன்னார் மரித்து போய்விட்டார்.
கண்ணீர் அஞ்சலி என்று சொல்லி பேஸ்புக்ல போட்டு விடுவாங்க. வால்போஸ்ட் சுவரொட்டிகளை அடித்து, வால்போஸ்ட் அடித்து சுவர்களிலே நோட்டீஸ் ஒட்டுவார்கள், வாகனங்களில் ஒட்டி விடுவார்கள், இன்னார் மரித்து விட்டார், கண்ணீர் அஞ்சலி என்று சொல்லி. அப்போ இந்த பேஸ்புக்ல எல்லாம் பாத்தீங்கன்னு சொன்னா இந்த மரித்தவருடைய படத்தை போட்டு விடுவாங்க, இன்னார் வந்து இவங்க இறந்து போயிட்டாங்க அப்படிங்கும் போது எல்லாரும் உடனே அவங்களுக்கு ஆறுதலாக சில வாசகங்களை எழுதுவார்கள். அதுல இங்கிலீஷ்ல எழுதுவாங்க ஆர்ஐபின்னு சொல்லி. அவர் பரலோகத்துல அவர் இளைப்பாறுகிறார், ரெஸ்ட் எடுக்கிறார் என்று சொல்வார்கள். கண்டிப்பாக ஒருத்தர் ஒருத்தி ஒரு ஆணோ ஒரு பொண்ணோ இங்க செத்து அவங்க ஆத்மா பரலோகத்துக்கு போகணும்னு சொன்னா அவங்க இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டிருக்கணும். இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டால் மட்டும்தான் அந்த ஆத்மா பரலோகத்தில் இளைப்பாறும். இல்லை என்று சொன்னால் நரகத்துக்கு போய்விடும். அன்பான இந்த கடைசி காலத்துல இந்த சின்ன ஒலிபெருக்கி மூலமாக இந்த நாலாம் மணி வேளையில இந்த சத்தத்தை கேட்கிறதான அன்பு சகோதரனே சகோதரியே, ஒரு நிமிஷம் உன் நிலையை நீ கொஞ்சம் யோசித்துப்பார். வேதாகமம் சொல்கிறது, மனுஷன் தன் காலத்தை அறியான். மச்சங்கள் கொடிய வலையில் அகப்படுவது போலவும் குருவிகள் கண்ணியில் பிடிபடுவது போலவும் பொல்லாத காலத்திலே மனுபுத்திரர் தங்களுக்கு நேரிடும் ஆபத்திலே அகப்படுவார்கள் என்று சொல்லு. பைக்கை ஓட்டிட்டு போறாங்க, வேகமாக போறாங்க, போன பைக்கு வீடு திரும்பி வராது. வண்டியில போன நபர் வீடு திரும்பி வர முடியாது. கண் இமைக்கிற நேரத்தில் ஆக்சிடென்ட். இன்னைக்கு மனுஷ உயிருக்கு பாதுகாப்பு இல்லை. ரஷ்யா உக்ரைன் தேசத்துல யுத்தம் நடந்து கொண்டிருக்கிறது. நைட்டு பகலாக குண்டு மழை பொழிந்து கொண்டிருக்கிறார்கள். பல்லாயிரக்கணக்கான மக்களை காணவில்லை. அவர்கள் உயிரோடு இருக்கிறார்களா செத்துட்டாங்களான்னு சொல்லி தெரியாது. அவர்கள் எல்லாம் அந்த கையில் சிக்கிறதான அந்த பிணங்களை சேகரித்து இந்த ஹிட்டாச்சி ஜேசிபி வண்டிகளை கொண்டு வந்து ஆழமாக நீளமாக அகலமாக குழி தோண்டி அந்த சடலங்களை கொண்டு வந்து மொத்தமாக போட்டு மண்ணை போட்டு மூடி விடுகிறதான அந்த வீடியோ காட்சிகள் நல்ல மனுஷனை இரு இருதயத்தை சுக்குநூறாக உடைத்துவிடும். நம்ம பிள்ளைகளுக்கு ஒரு சின்ன வியாதி வந்தால் தாங்க முடியல.
இன்னைக்கு நீங்க யோசிக்கணும். இன்னைக்கு மனுஷர்கள் பின்பற்றுகிறதான இந்த உலகத்திலே மனுஷன் காட்டி கொடுத்த அடையாளம் காட்டி கொடுத்ததான மார்க்கங்கள், மதங்கள், அரசாங்கம், அரசியல் அமைப்புகள் எல்லாமே நம்மளை நல்வழிக்கு நேராக கொண்டு போகும் என்று நம்மளால் சொல்ல முடியாது, யாராலையும் சொல்ல முடியாது. குருடன் குருடனுக்கு வழிகாட்டினால் ரெண்டு பேரும் போய் குழியில விழுவாங்கன்னு தான் பைபிள் சொல்லுது. குருடன் குருடனுக்கு வழிகாட்டினால் ரெண்டு பேரும் போய் குழியில விழுவாங்க என்று சொல்லு. ஆகவே இன்னைக்கு வழிகாட்டக்கூடியதான, இன்னைக்கு இருக்கக்கூடியதான இந்த விஞ்ஞான உலகத்துல டெக்னாலஜி, அதாவது இன்னைக்கு கருவிகள், மனுஷன் ஞானத்துக்கு உடன்பட்டு கண்டுபிடிக்கக்கூடிய கருவிகள் மனுஷனை சீரழித்துக் கொண்டிருக்கிறது. ரோபோ என்கிறதான அந்த ஒரு இயந்திரத்தை தயார் செய்து அதை வந்துட்டு மனுஷன் செய்ய வேண்டிய வேலைகளை அதை செய்ய வைக்கிறார் மனுஷன். இன்னைக்கு மனுஷர்கள் சோம்பேறிகளாக மாறிக்கொண்டிருக்கிறார்கள். வேலைக்கு போவது கிடையாது, உழைப்பில்லை, வறுமை, பஞ்சம், கொள்ளை நோய். இரண்டாயிரத்தி பத்தொன்பது அப்படிங்கிறது சரித்திரத்துல மறக்க முடியாத ஒரு வருடம். கோவிட் நைன்டீன், கொரோனா பத்தொன்பது, அதுக்கப்புறம் கண்டினியூவாக வந்து இந்த கொரோனா வைரஸ்னால பல லட்சக்கணக்கான மக்கள் மரித்து விட்டார்கள். ஒமிக்ரான், கொரோனா வந்து ஒமிக்ரானாக மாறினது. இன்னும் எத்தனையோ விதமான புது புதான புது புது நோய்கள் இங்கே பரவிக் கொண்டிருக்கிறது. இதிலிருந்து மீளுவதற்கு, இதிலிருந்து பாதுகாக்கப்படுவதற்கு ஒரே வழி இயேசு என்கிற ஒரு கடவுள், இயேசு என்கிற ஒரு இரட்சகர், இயேசு என்கிறதான ஒரு ராஜா. அவர் நமக்காக ரத்தம் சிந்தி சிலுவையிலே ரத்தம் சிந்தி மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு அவர் மூன்றாவது நாள் உயிர்த்தெழுந்தார். இந்த இயேசு எங்க வாழ்க்கையில, இங்க இருக்கிற இந்த மணிகண்டனுடைய வாழ்க்கையில அவர் வரவில்லை என்றால் நாங்களும் இந்த மண்ணிலே புதைக்கப்பட்டிருப்போம். என்னுடைய ஞாபகம் சரி என்றால் ஒரு பதினெட்டு ஆண்டுகளுக்கு முன்பதாக நான் இந்த உலகத்துல நான் வாழ்ந்த காலத்துல என்னுடைய மனதும் மாம்சமும் விரும்புகிறபடி அலைந்து குடித்தேன், மது குடித்தேன், சிகரெட்டு குடித்தேன், உலக பிரகாரமான நண்பர்களோடு சேர்ந்து என்னுடைய வாழ்க்கையை கெடுத்துக் கொண்டிருந்தேன். காலம் போன்ற காலம் கடந்து போனது, நண்பர்கள் எல்லாம் விலகி போய்விட்டார்கள். கடைசியாக சாகும் தருவாய், இனி வாழ முடியாது, சாவை தவிர வேற வழியே இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு உறுதியான தீர்மானத்தை எடுத்துக்கொண்டு சாவதே மேல், வாழ வேண்டாம், செத்துருவோன்னு சொல்லி சாக வேண்டும் என்று சொல்லி நான் சாவை தேடி போனேன். அப்பொழுது என் இயேசுவை நானும் சொல்லிக் கொண்டிருக்கிறதான இந்த இயேசுவை சந்திக்கும்படியுமான ஒரு நல்ல சந்தர்ப்பம், ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. அன்றைக்கு என்னுடைய வாழ்க்கை மாறினது. அன்றைக்கு நான் மனுஷனாக மாறினேன். அன்றைக்கு இந்த வேதத்தை கையில் எடுத்தேன். ஒவ்வொரு இடங்களில போய், ஒவ்வொரு மாநிலங்களில, மாவட்டங்களில, தாலுகாக்களில, பஞ்சாயத்துகளில, எஸ்டேட்டுகளில, கிராமங்களில போய் இந்த மெய்யான சத்தியத்தை நாங்கள் அறிவிப்பதற்காக நாங்கள் புறப்பட்டிருக்கிறோம். இது ஒரு மதம் மாற்றுவதற்கோ அல்லது உங்களுடைய மார்க்கத்தை விட்டு இதோடு நீங்கள் சேர்ந்து கொள் என்று சொல்வதற்கு அல்ல. இந்த உண்மை சத்தியத்தை சகல ஜனங்களும் அறிய வேண்டும் என்பதுதான். இயேசு சொன்னார், நீங்கள் புறப்பட்டு போங்கள், புறப்பட்டு போய் சகல சிருஷ்டிக்கும் நீங்கள் சுவிசேஷத்தை பிரசங்கம் பண்ணுங்கள் என்று சொன்னார். இயேசு நன்மை செய்கிறவராகவே சுற்றித் திரிந்தார். இந்த நற்கிரியை, இந்த நன்மை செய்கிற ஊழியத்தை ஆண்டவர் தம்முடைய சீடர்களுக்கு, தம்மை பின்பற்றுகிறதான போதகர்களுக்கு அதை கொடுத்தார். அதை நாங்கள் பின்பற்றுகிறோம், அதை செய்கிறோம். ஆகவே இந்த மணி என்ன சொன்னது மாதிரி, நீங்க நோயோடு, சாபத்தோடு, தீரா நோயோடு, தீரா கடனோடு நீங்கள் இருப்பீர்கள் என்று சொன்னால், இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை சொல்லி ஜெபம் பண்ணும்போது அதிலிருந்து விடுதலை இருக்கிறது. கேன்சர் சுகமாகும், கொரோனா சுகமாகும், உங்களுடைய முடக்குவாதம் சுகமாகும், உங்களுடைய இருதயத்தில நோய் குணமாகும், உங்களுடைய கிட்னி சுகமாகும், உங்களுடைய அவயவங்களிலே இருக்கிற நோயை இயேசுவால சுகமாக்க முடியும். சமாதானம் இல்ல, நைட்டு பகலா சமாதானம் இல்ல, பிள்ளைகளை நினைத்த கவலை, குடும்பத்துல பிரச்சனை, வழி என்ன, வழி தெரியல, வாழ்வதா சாவதா, சாவை தேடி போகிறதான நண்பர்களே, ஒரு நிமிஷம் இந்த சத்தத்தை கேளுங்கள். சாவு உங்களுக்கு பரிகாரம் அல்ல, இயேசுவே பரிகாரி. இயேசு உங்கள் பிரச்சனைகளுக்கு தீர்வை கொடுக்கிறவர். அன்போடு, நேசத்தோடு, பாசத்தோடு நாங்கள் உங்களிடத்தில் இந்த செய்தி அறிவிப்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம். ஆகவே நாங்கள் இன்றைக்கு இந்த பகுதியில் செய்கிறதான இந்த நற்கிரியை என்பது ஏழை எளிய மக்கள், நோய்வாய்ப்பட்டவர்கள், கடன்பட்டவர்களுக்கு சின்ன சின்ன உதவிகளை செய்யும்படியாக, ஆதரவற்ற பிள்ளைகளுக்கு ஆதரவு கொடுக்கும்படியாக இத்தகைய சேவையை, இந்த பணியை அரசாங்க அனுமதியோடு கூட பதினெட்டு ஆண்டு காலங்களாக நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். ஆனபடினால இந்த மார்க்கம், நான் சொல்லுகிறதான இந்த வழி, இதுதான் வழி, இதுதான் சத்தியம், இதுதான் ஜீவன், இதுதான் மோட்சத்துக்கான வழிகாட்டி. இந்த வழியை நம்ம போவோம் என்று சொன்னால் மோட்சத்தை அடைவோம். இந்த வழியை விட்டு வேற வழியாக போனால் கட்டாயமாக நரகத்துக்கு தான் போக வேண்டியிருக்கும். நரகம் என்பது மனிதனுக்காக உண்டு பண்ணப்பட்டதல்ல, சாத்தானுக்காகவும் அவருடைய கூட்டத்துக்காக உண்டு பண்ணப்பட்டது. ஆனால் இன்னைக்கு சாத்தானை பின்பற்றி ஆண்டவருக்கு விரோதமாக பாவம் செய்து குடித்து வெறித்து அழித்து ஆண்டவர் வாசம் பண்ணக்கூடிய தன்னுடைய சரீரமாகிய இருதயத்தை, ஆலயத்தை கெடுத்துக் கொண்டிருக்கிற மனுஷன் சாகும்போது அதே நரகத்துக்கு போக வேண்டிய ஒரு அவல நிலை வருகிறது. இதிலிருந்து மீள இதிலிருந்து வெளியே வர இயேசு ஒருவரே உங்களுடைய ரட்சகராக இருக்கிறார் என்பதை நான் கூறிக்கொண்டு உங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். பரலோக பிதாவே, இயேசுவே, உமது நாமத்தினால இந்த கடைசி கால எஸ்டேட்ல இருக்கிறதான வயதானவங்க, குடும்பமான சகோதர சகோதரிகள், வாலிப பிள்ளைங்க, சின்ன குழந்தைங்க எல்லாருக்காக நாங்கள் ஜெபம் பண்ணுகிறோம். அவங்களை விடுதலை பண்ணுங்க, சுகமாக்குங்க. படிக்கிற பிள்ளைங்க, இங்க இருக்கிற நோய்வாய்ப்பட்டு கடன்பட்டு சமாதானம் இருக்கிற எல்லா சமாதானம் இல்லாம இருக்கிற எல்லாருக்கும் நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த பகுதியில நாங்கள் வந்து விதைத்ததான இந்த சுவிசேஷ வித்து முளைத்து ஒரு பெரிய ஆத்தும அறுவடை கொண்டு வரட்டும். என் கூட வந்த சகோதரர்களுக்காக, இந்த சாட்சியை பகிர்ந்து கொண்ட மணியண்ணனுக்காக ஸ்தோத்திரம். இங்க இருக்கிற எல்லா மக்களுக்காக ஸ்தோத்திரம். ஒரு சின்ன குழந்தைகளுக்காக ஸ்தோத்திரம். கொடிய கொள்ளையிலிருந்து, மரணத்திலிருந்து, ஆபத்திலிருந்து இந்த மக்களை, பாவ பழக்கத்திலிருந்து, மதுபான பழக்கத்திலிருந்து, போதை பழக்கத்திலிருந்து இவர்களை நீர் விடுதலையாக்க வல்லமையுடைய தேவனா இருக்கிறதுக்காக ஸ்தோத்திரம். ஜெபம் கேட்கப்பட்டதுக்காக நன்றி. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.